Praise Lord. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ நாள் இந்த எபிசோட் 1லேருந்து இத்தனை எபிசோடு நீங்க பார்த்துருக்கீங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா இது வேதத்தின் அடிப்படையில தான் இந்த ஸ்கிட்டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதோடைய தீம் என்ன பார்த்தீங்கன்னா, மோசம், அதாவது 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 33, மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணை நல் ஒழுக்கத்தை கெடுக்கும். இதுதான் இந்த வேதத்தினுடைய அடிப்படை வசனம். இதுதான் வந்து இந்த நாடகத்தினுடைய அடிப்படையான வசனத்தை வச்சுதான் நம்ம வந்து இந்த ஸ்கிட்டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு பொண்ணு ஒரு நல்ல இதுவா ஆவிக்குரிய இருக்குது, ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கிற ஒரு பொண்ணு வந்து அவ வந்து போறா, காலேஜுக்கு போறா. எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. அங்க இருக்கிற ஒரு பொண்ணு வந்து பழி வாங்குறது, அவளை வந்து இவளை எப்படியாச்சும் மாத்தணும், அந்த மாதிரி தப்பான வழியில நடத்தி இவளை பழி வாங்கணும்னு சொல்லி அவ எப்படியெல்லாம் பிளான் பண்ணி அவ செஞ்சான்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனா என் பொண்ணுக்கு, என் பொண்ணு எந்த உலக காரியமும் தொடக்கூடாதுன்னு என் பொண்ணுக்காக நான் தனிப்பட்ட முறையில ஜெபம் பண்ணேன். என்னுடைய கணவரும் என் பொண்ணுக்காக ஜெபம் பண்ணி தான் நாங்க காலேஜுக்கு அனுப்புவோம். அது போல உண்மையாவே நிஜ வாழ்க்கையிலும் நீங்க இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா ஏசப்பா உங்க பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாப்பார். ஹல்லேலூயா. ஏன்னா இப்ப இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நல்லா இருக்கிற பிள்ளைய கூட கெடுத்து விட்டுருவாங்க. காலேஜ் போகும்போதோ இல்ல ஸ்கூலுக்கு போகும்போது கூட சரி. அதாவது நம்ம சூஸ் பண்ற ஃப்ரெண்ட்ஸ் எப்படி, அதை பத்தி தான், சரிங்களா? இன்னைக்கு வந்து பெற்றோர்களாகி உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் என்னன்னா, உங்க பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போதும் உங்களுடைய பிள்ளைகள் காலேஜுக்கு போகும்போதும் நீங்க உங்க பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க, அவர்களையும் ஜெபிக்க சொல்லுங்க. அப்பதான் இந்த உலக காரியம் உங்களோட பிள்ளைகளை தொடாது. எந்த ஒரு கெட்ட நண்பர்களும் வந்து உங்க பிள்ளைங்க கிட்ட நெருங்காதபடியும் கர்த்தர் பாதுகாப்பார். அல்லேலூயா. அதனால நீங்க வந்து உங்க பிள்ளைகளோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்கு, உங்க பிள்ளைகள் நல்லா கர்த்தருக்குள்ள இருக்கிறாங்களா, வேதத்தை வாசிக்கிறாங்களா, நல்லா ஜெபிக்கிறாங்களா அப்படின்றத நீங்க ஒரு ஒரு நாளும் நீங்க அதை பார்த்துட்டே இருங்க. உங்க பிள்ளைகளை ஜெபிக்க வைங்க, நல்லா வேதத்தை வாசிக்க வைங்க, அவங்கள வந்து நல்ல ஆவிக்குரிய எதிர நீங்க நடத்துங்க. சின்ன வயசுலயே நீங்க பைபிள் கிளாஸ் அனுப்புங்க. அவங்கள இந்த மாதிரியான காரியங்களை நீங்க செய்ய வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க பிள்ளைங்க உங்க பேச்சை கேட்டு கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. ஜெபத்துல அவர்கள் மாற்றப்படுவாங்க. அல்லேலூயா. அதனால எந்த ஒரு உலக ஃப்ரெண்ட்ஸும் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை எதையும் பாதிக்கவே பாதிக்காது. அல்லேலூயா. அதனால இன்னைக்கு பாருங்க, இந்த பொண்ணு வந்து இந்த ரோசி என்ற கேரக்டர் வந்து ஜூலி என்றவளை வந்து அப்படியே மாத்தணும்னு நினைச்சாங்கன்னா கர்த்தர் வந்து அவளை அந்த மாதிரி அதெல்லாம் போக விடாத அளவுக்கு அவங்களுடைய அம்மா, அதாவது இந்த கேரக்டர் அம்மா கேரக்டர் எடுத்து பண்ணிருக்கிறேன்னா பண்ண ஜபத்தினால என் பிள்ளை வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கா. அல்லேலூயா. அதனாலதான் வந்து அவ பெரிய சோதனைக்குள்ள அகப்படாதபடிக்கு கர்த்தர் வந்து இது எனக்கு தெரியும்படியா அந்த எனக்கு செய்தார் கர்த்தர். அப்போ என் பிள்ளைய வந்து நான் எப்படி ப்ரொடெக்ட் பண்றேன்? அப்போ ஜபத்தினாலதான் ஒரு பிள்ளை பாதுகாக்கப்பட முடியும். அல்லேலூயா. அதனால நீங்க உங்க பிள்ளைகளுக்கு நீங்க பொறுப்பா இருந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்க பிள்ளைங்க சாப்பிட்டாங்களா, தூங்குனாங்களா, நம்ம வந்து பிள்ளைகளுக்கு தேவையானது வாங்கி கொடுத்தோமா, இப்படிதான் வந்து நம்ம வந்து நிறைய காரியங்களை பிள்ளைகளுக்காக நம்ம மெனக்கட்டு செய்யறோம். ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க எப்படி இருக்கீங்க, அதை நீங்க சற்று யோசித்து பார்க்கணும் இல்லையா? எந்த ஃப்ரெண்ட்ஸை நீங்க சூஸ் பண்ணணும், எப்படிப்பட்ட நண்பர்களை நீங்க தேர்வு செய்யணும், எப்படிப்பட்ட நண்பர்களோடு நீங்க பழகணும்ன்றதை நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா, சிறு வயதிலே நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க பெரிய வயசு வரைக்கும் கண்டிப்பா அவங்க அதை எதையும் அவங்க மீற மாட்டாங்க. அவங்க நல்ல பாதையில நடப்பாங்க. அல்லேலூயா. இந்த நாடகத்துடைய நோக்கம் ஆகாத சம்பாஷணை நல் ஒழுக்கத்தை கெடுக்கும். அதனால உங்களுடைய பிள்ளைகளை நீங்க நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்க. எந்த ஒரு சம்பாஷணையும் உங்க பிள்ளைகளை கெடுக்காதபடி தேவன் பாதுகாப்பார். அல்லேலூயா. இந்த கேரக்டர் ஜூலியம்மா கேரக்டர் எடுத்து பண்ண கர்த்தர் எனக்கு கர்த்தர் உதவி செய்தார். அதனால கண்டிப்பா நீங்க வந்து ஜூலியம்மா கேரக்டர் மூலியமா உங்க பிள்ளைகளுக்கும் நம்மளும் வந்து ஒரு நல்ல ஜூலியம்மா மாதிரி நானும் ஒரு நல்ல ஜெபிக்கிற ஒரு தாயா, என் பிள்ளைக்காக ஜெபிக்கிற ஒரு தாயா நான் இருக்கணும்னு கண்டிப்பா கர்த்தர் உங்ககிட்ட பேசியிருப்பாரு நான் நம்புறேன். இந்த ஸ்கிட் மூலியமா. அதுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன். தொடர்ந்து இன்னும் இது போல நிறைய ஆவிக்குரிய ஸ்கிட் எல்லாம் நாங்க போட போறோம். கண்டிப்பா தொடர்ந்து பாருங்க. இதோட இந்த நாடகம் வந்து இதோட வந்து இந்த ஆவிக்குரிய நாடகம் வந்து ஸ்கிட் வந்து முடியுது. இனி அடுத்தடுத்து ஒவ்வொரு வேதாகமத்தின் அடிப்படையில நம்ம வந்து இந்த மாதிரியான குறு நாடகமா நம்ம போடலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ தொடர்ந்து நீங்க உங்களோட ஆதரவு கொடுங்க, பாருங்க. பாக்குறது மட்டும் இல்லாம நீங்க வந்து அந்த வார்த்தையின் மூலியமா கர்த்தர் என்கிட்ட என்ன பேசினாரு, இதன் மூலியமா இந்த ஸ்கிட்டு நம்ம பாக்குறோம். ஏதோ ஒரு சாதாரண ஏதோ ஒரு ப்ரோக்ராம் மாதிரி நீங்க பார்க்காம கர்த்தர் இந்த ஸ்கிட்டு மூலியமா நமக்கு என்ன பேசுறாரு என்ற ஆவிக்குரிய ரீதியில நீங்க பார்ப்பீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பா கர்த்தர் இதன் மூலியமா உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கண்டிப்பா கர்த்தர் நிச்சயமாகவே இந்த ஸ்கிட் மூலியமா கர்த்தர் உங்ககிட்ட பேசியிருப்பார் நான் நம்புறேன். அதனால இப்பயும் தொடர்ந்து சொல்றேன், உங்க பிள்ளைகளுக்காக நீங்க கரிசனையா ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பா கர்த்தர் வந்து பெரிய காரியங்களை செய்வார். நன்றி. இது மட்டுமா நீங்க பார்த்த எல்லாவற்றுக்காகவும் நன்றி, ஆதரவு கொடுத்ததுக்காக நன்றி. தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்களோட ஆதரவு தாங்க. நிறைய பேர் வந்து இந்த ரோசி நாடகத்துக்கு நிறைய பேர் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. தொடர்ந்து நீங்க நிறைய உங்களுக்கு ஆவிக்குரிய பாடல்கள், ஆவிக்குரிய வசனங்கள், ஆவிக்குரிய நிறைய ஸ்கிட்டு எல்லாம் போட இருக்கிறோம் இனி வர காலத்துல. ஸோ அதுக்காக நீங்க வந்து ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. யாராவது புதுசா நீங்க யாராவது நீங்க பாக்குறதா இருந்தா நீங்க போயிட்டு அந்த 1 2 3 4 இந்த எபிசோட்லாம் பார்த்துட்டு வாங்க. பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கண்டிப்பா இது மூலியமா கர்த்தர் உங்ககிட்ட பேசுவேன் நான் நம்புறேன். Thank you. இன்னும் நிறைய நிறைய ஆவிக்குரிய வசனத்தின் அடிப்படையில நிறைய ஸ்கிட் உங்களுக்காக காத்திருக்கு. So don't miss it to watch on Jesus is my strength YouTube channel. Thank you.